காலாப்பட்டு மத்திய சிறையில் வார்டன் மீது தாக்குதல், போக்சோ கைதி மீது வழக்கு. காலாப்பட்டு மத்திய சிறை வார்டனை தண்டனை கைதி தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுவை காலாப்பட்டு மத்திய சிறையில் 250க்கும் மேற்பட்ட தண்டனை விசாரணை கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். அங்கு சிறை வார்டனாக பணியாற்றி வரும் கிருஷ்ண பிரசாத் நேற்று முன்தினம் சிறையில் உள்ள கைதிகளை சாப்பிடுவதற்காக அழைத்துள்ளார். அப்போது கைதிகள் கூட்டமாக வந்ததாக கூறப்படுகிறது. சிறை வார்டன் கிருஷ்ண பிரசாத் அவர்களை வரிசையில் வரும்படி தெரிவித்துள்ளார். அப்போது போக்சோ தண்டனை கைதியான சேகர் திடீரென அங்கிருந்த இரும்பு குவளையால் கிருஷ்ண பிரசாத்தை தலையின் பின்பகுதியில் பலமாக தாக்கினார். இதில் அவர் மயங்கி விழுந்தார். அவரை சக வார்டன்கள் மீட்டு சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்த புகாரின் பேரில் காலாப்பட்டு சப் இன்ஸ்பெக்டர் குமார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்.